இயக்குனர் விஷ்ணு பிரியனின் வணக்கம். garudan விடுதலை 2, விடுதலை ஹிட்டு. யாரா ஹீரோ? soori. soori hero. Parotta soori என்கின்ற soori நடிக்கும் garudan வருகிறது. விடுதலை 2 வருது. விடுதலை வந்து ஹிட்டு. அந்த படம் சூப்பராக போயிடுச்சு வெற்றிமாறனுக்கு. அதனால் இன்றைக்கி நான் ஒரு பெரிய ரேஞ்சு பெரிய சம்பளம் கேட்க ஆரம்பிச்சிட்டார். பாவம் இந்த garudan வந்து ஆடியோ கேசட் ஃபங்க்ஷனில் பார்த்தீங்கன்னா சசிகுமார் இந்த படத்தில் நடிச்சிருக்காரு. சசிகுமார் ஏன்டா நடித்தோங்கிற மாதிரி ஆகிப்போச்சு. ஏதோ பாவம் ஃப்ரெண்டுக்காக நடித்து கொடுத்தோமே அப்படிங்கிறதுக்காக நடித்து கொடுத்ததும் இன்றைக்கி வந்து அவர் soori, நான் வந்து இன்றைக்கி ஒரு பெரிய ஹீரோ சார், என் சம்பளம்லாம் 5 கோடி, 8 கோடி, 10 கோடி. என்ன இவர் என்ன காமெடி என்ன நடித்தார், என்ன ஹீரோ வந்திருக்குங்கிறாரு. இன்றைக்கி என்ன இந்த யோகி பாபுன்னு திடீர்னு வந்து பெரிய காமெடியா? ஆனால் அவனு ஹீரோ நடித்தான், 2-3 படம் ஹீரோ நடித்தான், நடிச்சுக்கிட்டு இருப்பேன். ஆனாலும் காமெடி நடிச்சா தான் காசு. ஒரு நாளைக்கு ஒரு போனோமா ஒரு 10 லட்ச ரூபா அப்படின்னு ஓட்டிக்கிட்டு இருக்காரு. இந்த ஹீரோ ஆனதும் நான் வந்து மதுரையிலேருந்து ஜனங்களை கூப்பிட்டு இன்றைக்கி வந்து அங்கே ஒரு மதுரையில் ஹோட்டல் வச்சுருக்காரு. எங்கே போனாலும் ஜனங்கள் ரசிகர்கள் ஒரு கூட்டத்தை வச்சுக்கிட்டு நேராக மதுரையிலேருந்து ஆளுகளை வர சொல்லி ஃபங்க்ஷனாக கற்று, ஏன்னா நம்மளும் ஒரு அடுத்த ஹீரோ ரேஞ்சு ரொம்ப ஃபீல் பண்ணி இந்த படத்தை நடிச்சிருக்காரு. சரி ஓகே, இந்த garudan படம் எப்படி ஓடுதுன்னு அப்படின்னு பார்த்தா அவர் இன்னும் ஹீரோ நிற்பாரா, இல்லை மறுபடியும் காமெடி என்ன போவாரா, இல்லாட்டி காமெடினே வேணாம் ஹீரோ வேணான்னு பேசாமல் மதுரைக்கே போயிடுவாராங்கிறது தெரியாது. விடுதலை படம் பார்த்திங்கன்னா அது நல்லா இருந்துச்சு. அங்கேயும் பார்த்திங்கன்னா அந்த வெற்றிமாறனுக்கு ஒரு அருமையான கேரக்டரில் ஒரு லைஃப் யாருக்கு டேரக்டருக்கே கொடுத்தது யாருன்னா விஜய் சேதுபதி. உண்மையிலே விஜய் சேதுபதியை தான் பாராட்டணும். அவரை பொறுத்த வரைக்கும் நல்ல கேரக்டராக நடித்து கொடுக்குறாரு. வில்லனாக கூட அவராலவே நிறைய படங்கள் வில்லனாக நடித்தாலும் ஓடுது, ஒரு கேரக்டரில் ஹெல்ப் பண்ணாலும் ஓடுது. அந்த மாதிரி யாருக்காவது உதவணுங்கிற ஒரு நல்ல மனப்பான்மை இந்த விஜய் சேதுபதிக்கு உண்டு. ஆனால் தான் இந்த விடுதலை பெரிய ஹிட்டு. ஆனால் அந்த விடுதலையுடைய வெற்றியை வந்து விஜய் சேதுபதி தக்க வைக்கிறாரோ இல்லையோ, அந்த soori தக்க வச்சுக்கிட்டார். தக்க வச்சுட்டு நீ garudan படம் முடிச்சியா, நான் ஹீரோ, எனக்கு சப்போர்ட்டிங் இல்லை, எனக்கு பின்னால் சசிகுமார் இருக்காரியா அப்படின்னு அவர். விடுதலை 2 வருது பாருங்கள். ஆனால் விஜய் சேதுபதியை விட என் கேட்டு தாங்க பெருசு, நான் தாங்க ஹீரோ அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கேன். சரி ஓகே, அவரும் ஒரு காமெடியன் ஹீரோவானா தெரியாது. அதாவது காமெடியெலாம் எத்தனையோ நடிகர்கள்லாம் வந்து ஹீரோவெல்லாம் நிற்க முடியாது. காமெடி கேரக்டரில் காமெடி ஸ்கிரிப்டில் தான் நிற்க முடியும். சும்மா ஒரு ஆக்ஷன் ஹீரோவில் வந்ததா சரித்திரமே இல்லை. அது நாகேஷாக இருக்கட்டும், அத்தனை வந்து நடிகர்களும் இருக்காங்க. அந்த வகையில் இவர் வந்து தான் ஒரு ஆக்ஷன் ஹீரோ மாதிரி பாடி கீடி எல்லாம் பில்டப் பண்ணியிருக்கேன், கையில் துப்பாக்கி எடுத்துக்கிறேன், கத்தியை எடுத்துக்கிறேன், நம்மளும் பெரிய அந்த ரேஞ்சுக்கு வந்துட்டோம்னு ஃபீல் பண்ணி வாழ்ந்துக்கிட்டு இருக்காரு. சரி பார்ப்போம் இந்த garudan எப்படி ஓடப்போகுது, விடுதலை 2 எப்படி ஓடுங்கிறது பார்த்தா தான் தெரியும். பார்த்துட்டு நம்ம பேசுவோம். நன்றி, வணக்கம்.